அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடிய கேள்வி வந்து காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள், Magnetism and magnetic effects of current. என்ன கேள்வி அப்படின்னு சொல்லும் பொழுது இதுதான் கேள்வி. செங்குத்தாக செயல்படும் காந்த புலத்தில், அந்த காந்த புலத்தினுடைய மதிப்பு வந்து கேபிட்டல் பி உள்ள Q மின்னூட்டமும் M நிறையும் கொண்ட துகள் ஒன்று கேபிட்டல் V மின்னழுத்த வேறுபாட்டால் முடுக்கப்படுகிறது. அத்துகளின் மீது செயல்படும் விசையின் மதிப்பு என்ன? ஃபோர்ஸ் கேட்டிருக்காங்க. சரியா? வழக்கம் போல நான்கு தெரிவுகள். ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2 Q cube capital B into V divided by M. எம்ங்கிறது நிறை, கேபிட்டல் விங்கிறது மின்னழுத்தம், பிங்கிறது காந்தப்புலம், கியூங்கிறது அந்த துகளுடைய மின்னூட்டம். சரியா? ஆப்ஷன் பி வந்து தெரிவு, இரண்டாவது தெரிவு வந்து ஸ்கொயர் ரூட், எல்லாமே ஸ்கொயர் ரூட் ஆஃப் தான். Q cube B square V divided by 2m. ரெண்டாவது 2 Q cube 2 Q cube B square V by M. நாலாவது 2 Q cube BV divided by M cube. இப்படி நான்கு தெரிவுகள். சார் சரியான விடை பார்க்கலாமா? சரி. மின்துகள் ஒன்று கேபிட்டல் வி மின்னழுத்த வேறுபாட்டால் முடுக்கப்படும் போது அதன் இயக்க ஆற்றல் எவ்வளவு? அதாவது அதற்கு கிடைத்த ஆற்றல் வந்து அந்த எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, மின் ஆற்றல். மின் ஆற்றல் எப்படி சொல்றது? அதாவது நம்ம படிச்சிருக்கோம், மின்னழுத்த வேறுபாடு என்பது ஓரலகு மின்னூட்டத்துக்கு உண்டான ஆற்றல். அப்ப அதை கியூவால பெருக்குன்னா அந்த ஆற்றலுக்கு, அந்த மின்னூட்டத்துக்கு உண்டான ஆற்றல் ஒதுங்கிடும். So half mv square is equal to QV. இதுதான் அதனுடைய இயக்க ஆற்றலாக மாறுகிறது. Half into half mv square. இதுல கேபிட்டல் வி என்பது மின்னழுத்த வேறுபாடு, இந்த பக்கம் இருக்கிற ஸ்மால் we என்பது தெரியும் இயக்க ஆற்றலுக்கு ஹாஃப் எம்வி ஸ்கொயர்னா வி என்பது திசை வேகம். சரியா? இந்த வி ஸ்கொயரை எல்ஹெச்எஸ்ல இடது பக்கமே வச்சிருக்கிறோம், மற்ற எல்லாம் அந்த பக்கம் கொடுக்கிறோம். அந்த பக்கம் என்ன இருக்கு? ஆர்ஹெச்எஸ்ல வலது பக்கம் கியூவி ஏற்கனவே இருக்குது. இந்த ரெண்டு இங்க கீழே இருக்கு, அந்த பக்கம் மேலே போயிடும். அதே மாதிரி எம் மேலே இருக்குது, கீழே போயிடும். அப்ப V square is equal to 2QV divided by M. அப்ப வி எவ்வளவு சார்? இந்த பக்கம் ரெண்டு பக்கம் ரூட் எடுத்துக்கணும், ஸ்கொயர் ரூட் வர்க்க மூலம் கேட்டோம் என்றால் V is equal to square root of 2QV by M. பொதுவாக இந்த காந்தப்புலம் ஒரு மின்னூட்ட துகள் மீது கொடுக்கக்கூடிய விசை எவ்வளவுன்னு சொன்னா F is equal to BQV. B என்பது காந்தப்புலம், Q என்பது அந்த துகளின் மின்னூட்டம், V என்பது அந்த துகள் செல்லும் திசை வேகம். சரியா? அப்ப F is equal to BQ into இந்த V க்கு பதிலாக இந்த வேல்யூவை நாம் சப்ஸ்டிட்யூட் பண்ணலாம், square root of 2QV by M. சரியா? சரி. அப்ப இந்த B Q இதெல்லாம் ஸ்கொயர் ரூட் உள்ள கொண்டு போனா என்ன சார் ஆகும்? F is equal to இந்த B உள்ள போனா B square போட்டாச்சா? இந்த Q உள்ள போனா Q square, ஏற்கனவே ஒரு Q இருக்கு, அதனால Q cube. மற்றபடி ஏற்கனவே ரெண்டு இருந்தது, ஏற்கனவே V இருந்தது, டினாமினேட்டர்ல M இருந்தது. So F is equal to காந்தப்புலத்தால் கிடைக்கும் விசை ஸ்கொயர் ரூட் ஆஃப், அதாவது வர்க்கமூலம் 2 Q2 Q cube V square V divided by m. நம்ம கொடுக்கப்பட்ட தெரிவுல மூன்றாவது தெரிவு, option C is the right answer. Okay, நம்ம காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் அப்படிங்கிற இந்த பாடத்துல வேறு ஒரு கேள்வி வந்து நம்ம அடுத்த காணொலியில வீடியோல வந்து நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.